என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒரு பேரதிர்ஷ்டத்தை இன்றே உனக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயங்களை நீ நம்புவது உண்மை என்றால் நாளை நான் சொல்கின்ற ஒருவரின் முன்னால் இந்த ஒரு பொருளை போட்டு நீ உடைத்து விட்டால் போதும், உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயம் நடக்கும். அதாவது உன்னை பிடித்த பீடை உன்னை விட்டு நீங்கும். உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி ஓடும். எதற்காக இத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாயோ அந்த தேவைகள் எல்லாம் உனக்கு நிறைவேறும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாமும் நீங்கி உனக்கான மன சந்தோஷங்களும் உனக்கான தேவைகளும் உன்னை வந்து சேரும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல சிறப்பான மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கும் சோதனைகளுக்கும் நடுவில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது என்றால் அதை நீ செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. நாளைய விடியலில் நீ செய்கின்ற விஷயம், நான் சொல்கின்றவரின் முன்னால் நீ போட்டு உடைக்கப் போகின்ற பொருள் நிச்சயமாக என் குழந்தை உன் மனநிலையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். இந்த வராகி காரணமில்லாமல் உன்னிடத்தில் எதையும் சொல்லிவிட மாட்டாள் என்று உனக்கு தெரியும் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அம்மா எந்த விஷயமாக இருந்தாலும் அதை சட்டென்று ஓடோடி வந்து உன்னிடத்தில் சொல்லிவிடுவேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு இதனால் வாழ்க்கையில் எத்தனையோ திருப்பங்கள் நடக்கப் போகின்றது என்பது எனக்கு தெரியும். என் குழந்தை எதிர்பார்க்கின்ற எத்தனையோ சந்தோஷங்கள் இதனுள் அடங்கி இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் அதனை உன் கைகளில் கொண்டு வராமல் விட்டு விடுவேனா? உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்காமல் நான் விட்டு விடுவேனா என்று சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, கஷ்டங்களை கடந்த உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை மறந்து நல்லது நடக்க வேண்டும் என்றால் அது தெய்வம் ஒன்றால் மட்டும்தான் முடியும். அதைத்தான் இந்த வராகி சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் யாரால் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்பதனை நான் உனக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலைகளில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு அம்மா சொல்வது போல எப்பொழுதும் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை என் பிள்ளை சரியாக பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நிற்க வேண்டும்.
எப்பொழுது வேண்டுமானாலும் யார் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். யார் எப்பொழுது எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் மாறிவிடலாம். ஆனால் என் குழந்தை, நீ ஒருபொழுதும் மாறக்கூடாது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நீ கடந்து வர பழகிவிட வேண்டும். கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை போட்டு வாட்டி வதைக்கிறது என்பதற்காக நீ எப்பொழுதுமே முடங்கிவிடக்கூடாது. என் பிள்ளையே, இங்கு நிறைய பிள்ளைகள் கடன் தொல்லைகளால் காயப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதனை நான் தவறு என்றும் சொல்ல முடியாது, அதே நேரத்தில் சரி என்றும் சொல்லிவிட முடியாது. ஏன் தெரியுமா என் பிள்ளையே, கடன் வாங்குவது ஒரு வகையில் தவறான விஷயம்தானே. எங்கே நம்முடைய தேவைக்கு அதிகமாக நமக்கு வாழ்க்கையில் தேவைகள் இருக்கின்றதோ, அதாவது அத்தியாவசியமன்றி அனாவசியமான செலவுகள். நீ நீயாக வாழ நினைத்தால் உனக்கு செலவு மிகவும் குறைவுதான். எப்பொழுது இன்னொருவரை பார்த்து இவர்கள் போல வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்பொழுது உனக்கு செலவு அதிகமாகி விடுகின்றதல்லவா? அதனால் என் பிள்ளை, இதையெல்லாம் புரிந்து கொண்டு உனக்கு என்ன தேவை எது தேவையில்லை என்பதனை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ செலவு செய்ய தொடங்கினால் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போகத்தானே செய்யும். உன்னுடைய வேதனைகள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கிவிடத்தானே செய்யும். இந்த சூழ்நிலையிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும். இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக உனக்கானதாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக கடன் வாங்குவதை சற்று குறைத்து விட வேண்டும். சரி, செய்ததையும் செய்து விட்டாய், கடனையும் வாங்கிவிட்டாய், இப்பொழுது அடைக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அம்மா உனக்கு சொல்ல வந்தது இந்த விஷயம்தான். நான் உன்னை இந்த கடன் தொல்லையிலிருந்து மீட்டெடுக்கத்தான் இந்த பொருளை இவர் முன்னால் போட்டு உடைக்கச் சொல்கின்றேன். அது என்னவென்று அம்மா சொல்கின்றேன், என் பிள்ளை கவனமாக கேள். நாளைய மாலை நேரத்தில் மகா சங்கடகர சதுர்த்தி இருக்கின்றது. நான் சொல்கின்ற பொருள் என்ன தெரியுமா? ஒரு தேங்காய், ஒரு நல்ல தேங்காயை எடுத்துக்கொள். அதை எடுத்துக்கொண்டு வந்து விநாயக பெருமானின் முன்னால், அதாவது உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற விநாயகர் கோவிலில் விநாயக பெருமானின் முன்னால் இந்த தேங்காயை வைத்து உன் மனதில் இருக்கின்ற அத்தனை விருப்பங்களையும் சொல்லி உன்னுடைய கடன் பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்டுக்கொண்டு அந்த தேங்காயை அந்த கோயிலின் வாசலுக்கு வந்து நீ உடைத்து விடு. விநாயகரை நினைத்து அவரிடத்தில் என்னுடைய கடன் தீர வேண்டும் என்று சொல்லி அந்த தேங்காயை நீ விடலை போட்டுவிடு.
அதன் பிறகு என் பிள்ளை உடனடியாக நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் இல்லத்திற்கு வந்து நீ யாருக்கு கடன் கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையில் ஒரு சிறு தொகையையாவது எடுத்து உன் இல்லத்தில் நீ வைத்திருக்கின்ற உண்டியலிலோ அல்லது தனியாக ஓரிடத்திலோ அவர்களுக்கு கொடுப்பதற்கென்று வைத்துவிடு. இவ்வளவுதான் நீ செய்ய வேண்டியது. இதன் பிறகு நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதே நேரத்தில் என் பிள்ளையே, நீ ஒருவருக்கு கடன் வங்கிக்கு செலுத்த வேண்டும் என்று இருக்கும் பட்சத்திலும் சரி, பணத்தை தனியாக எடுத்து ஒதுக்கி வைத்து விடு. இதனை நீ செய்ய தொடங்கி சில நாட்களிலேயே நிச்சயமாக உனக்கு பணவரவு இந்த கடனை அடைக்கின்ற அளவிற்கு வந்து சேர்ந்து விடும். இது உண்மையில் கடனை அடைக்க முடியாமல் காயப்பட்டு நிற்கின்ற பிள்ளைகள் வேண்டும் என்றே ஊதாரித்தனமாக செலவு செய்வதற்காக அல்லாமல் தன்னுடைய உண்மையான தேவைக்காக கடனை வாங்கிய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். இங்கே ஆடம்பரமாக வாழ நினைத்து அடுத்தவரிடத்தில் பணத்தை பெற்றுக்கொண்டு அதை ஆடம்பரமாக செலவு செய்து கொண்டிருப்பவர்கள் அந்த கடனை முதலில் அடைக்க ஒரு பொழுதும் நினைப்பதில்லை. அப்படியே நினைத்தாலும் அதை மனதார செய்வது கிடையாது. உண்மையாகவே தன்னுடைய தேவைக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையின் அத்தியாவசியத்திற்காகவும் கடனை பெற்ற பிள்ளைகள் இது போன்று செய்யும் பொழுது, அதுவும் குறிப்பாக விநாயக பெருமானின் முன்னால் செய்யும் பொழுது, குறிப்பாக இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் செய்யும் பொழுது உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். வருடத்தில் வருகின்ற அத்தனை சங்கடகர சதுர்த்தியிலும் நீ அவரை வழிபடவில்லை என்றாலும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் அவரை வழிபட்டால் உனக்கு கோடான கோடி பலன்கள் கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அத்தனை சங்கடகர சதுர்த்தியும் வணங்கிய பலன் இந்த ஒரு மகா சங்கடகர சதுர்த்தியில் உனக்கு கிடைக்கும் என் பிள்ளையே. அதனால் முதன் முதலாக நீ ஒரு பணத்தை எடுத்து தனியாக அவர்களுக்கு கொடுப்பதற்கென்று ஒதுக்கி வைத்துவிடு. நிச்சயமாக அதன் பிறகு உன் இல்லத்தில் செல்வம் செழிக்கும். நீ அடைக்க வேண்டிய கடனுக்கான பணத்திற்கான உன்னுடைய உழைப்பு அதிகரிக்கும். உனக்கான நம்பிக்கை நிச்சயமாக அதிகமாகும். நமக்கு கிடைத்துவிடும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தானாகவே உருவாகும். நாம் நினைக்கின்ற விஷயம் நம் கைகளில் வந்து சேராமல் வேறெங்கும் போகாது என்கின்ற உணர்வு உனக்குள் வரும். இத்தனை காலமும் எதற்காக கஷ்டப்பட்டாய், இத்தனை காலமும் எதற்காக கண்ணீர் வடித்தாய் என்கின்ற எண்ணத்தை முதலில் உனக்குள் நீ வளர்த்துக்கொள். அவையெல்லாம் நீங்கப் போகின்ற நேரத்தில் நான் சொல்கின்ற விஷயத்தை மனதிற்குள் சுறுசுறுப்பாக எண்ணிக்கொண்டு செய். எங்கே நாம் பிள்ளையார் கோவிலை தேடுவது, எங்கே தேங்காயை வாங்குவது என்று சொல்லிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக என் பிள்ளை எல்லாமும் அப்படித்தான் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே.
உனக்குள் இருக்கின்ற தெளிவான எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கையை உனக்கு மீட்டு உன் கைகளில் கொடுக்கும். நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவாக இருந்தால்தான் நீ ஆசைப்பட்டதும் தெளிவாக உன் கைகளில் கிடைக்கும். மாறாக இது என்ன அது என்ன என்று சொல்லிக் கொண்டிருந்தால், இதுவெல்லாம் நடக்கவா போகிறது என்று நீ பேசிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகள் கூட உனக்கு தெரியாமல் தான் போய்விடும். என் பிள்ளையே, எந்தவித சோம்பேறித்தனமும் இல்லாமல், மனதிற்குள் எந்த ஒரு குறுகிய எண்ணங்களும் இல்லாமல் பரந்த மனப்பான்மையோடு நம் கடனை அடைக்க வேண்டும் என்று நினைத்து நாளை இதை செய்துவிட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையில் ஒரு சிறு தொகையையாவது ஒதுக்கி வைத்துப்பார். நிச்சயமாக விரைவாகவே உன் கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகிவிடும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.